கதிரவன் காலையில் உதித்தான், அவனும் கடலில் தான் குளித்தான். தன் கதிர்களை குவித்து கடவுளை துதித்தான். கதிரவன் காலையில் உதித்தான், அவனும் கடலில் தான் குளித்தான். தன் கதிர்களை குவித்து கடவுளை துதித்தான். கதிரவன் தொடர்ந்தான் தன் பணியை, அவன் கரைத்தான் வெண் பனியை. கதிரவன் தொடர்ந்தான் தன் பணியை, அவன் கரைத்தான் வெண் பனியை. கதிரவன் வெப்பத்திற்கு கப்பங்கட்டியது கடல். கதிரவனின் வெப்பத்திற்கு கப்பங்கட்டியது கடல். கதிரவனுக்கு கப்பங்கட்டியதால் உப்பு கட்டியானது அதன் உடல். கதிரவன் மீது மேகத்திற்கு கோபம் வர கதிரவனை மறைத்தான். கதிரவன் மீது மேகத்திற்கு கோபம் வர கதிரவனை மறைத்தான். மேகத்தின் மீது கதிரவனுக்கு கோபம் வர அதை தண்ணீராய் கரைத்தான். மேகம் அழ அது அழுத கண்ணீர் மண் மீது விழ, மேகம் அழ அது அழுத கண்ணீர் மண் மீது விழ, அதில் முளைத்தது புல்லு, அதில் விளைந்தது நெல்லு. இதுவெல்லாம் இயற்கையின் சுழற்சி, இதுவெல்லாம் இயற்கையின் சுழற்சி. இதில் எங்கே இருக்குது செயற்கையின் வளர்ச்சி? நாம் இயற்கை மீறினால் எரிமலை சீரும், நாம் இயற்கை மீறினால் எரிமலை சீரும். எரிமலை குழம்பில் எரிந்து போகும் ஊரும். இயற்கை முன்னே மனிதனும் ஒரு பூச்சி, இயற்கையின் முன்னே மனிதனும் ஒரு பூச்சி. இயற்கையை மறந்தால் பறந்து போகும் அவன் மூச்சு. இங்கே இயற்கையாய் நடக்கிறது இறைவனின் ஆட்சி. இங்கே இயற்கையாய் நடக்கிறது இறைவனின் ஆட்சி. இதில் எதுவும் இல்லை மனிதனின் மாட்சி. இறைவன் படைப்பில் ஆருக்கும் உண்டு அறிவு, இறைவன் படைப்பில் ஆருக்கும் உண்டு அறிவு. மனிதன் உண்ணும் சோறுக்கும் உண்டு புரிதல் உண்டு. ஏன் மனிதனுக்கு இது புரியவில்லை? இயற்கையின் இறைவன் இருப்பதை மனிதன் இன்னும் ஏன் அறியவில்லை? ஏன் மனிதனுக்கு இது புரியவில்லை? இயற்கையில் இறைவன் இருப்பதை மனிதன் ஏன் இன்னும் அறியவில்லை? நீருக்கும் உண்டு ஒரு அறிவு, அது பள்ளத்தை பார்த்தால் வெள்ளமாக ஓடும். மனிதனின் படைத்த காருக்கு அறிவில்லாததால் அது கண்டபடி ஓடும். நீருக்கும் உண்டு ஒரு அறிவு, அது பள்ளத்தை பார்த்தால் வெள்ளமாக ஓடும். மனிதன் படைத்த காருக்கு அறிவில்லாததால் அது கண்டபடி ஓடும். இறைவன் படைப்பில் மயிலுக்கும் உண்டு அறிவு, அது மேகத்தை பார்த்தால் மோகத்தில் ஆடும்.
சோலையில் வாழும் குயிலுக்கும் உண்டு அறிவு. அது மனிதனை பார்த்து காலையிலே வேலைக்கு போ என்று கூவும். மனிதனுக்கு வேலைக்கு போகவும் மனமில்லை. அவன் வேலைக்கு போகாததால் அவனிடம் செலவு செய்யவும் பணமில்லை. ஆனாலும் அவன் கடனுக்கு வாங்குகிறான் காரை, காரில் ஏறி கண்டபடி சுற்றுகிறான் ஊரை. இதுதான் இன்றைய நிலை. இதுதான் இன்றைய நிலை. தவறான உறவால் இரவிலும் நடக்கிறது கொலை. இன்றைய நிலையில் மாட்டுக்கு இருக்க அறிவு கூட மனிதனுக்கு இல்லை. இன்றைய நிலையில் மாட்டுக்கு இருக்கும் அறிவு கூட மனிதனுக்கு இல்லை. மனிதனால் தான் நாட்டிற்கும் வீட்டிற்கும் தொல்லை. கடவுள் மனிதனுக்கு ஆறறிவை கொடுத்தார். கடவுள் மனிதனுக்கு ஆறறிவை கொடுத்தார். அலகை அவனுக்கு ஆசையை கொடுத்து அவனது அறிவை பறித்தார். கடவுள் மனிதனுக்கு ஆறறிவை கொடுத்தார். அலகை அவனுக்கு ஆசையை கொடுத்து அவனது அறிவை பறித்தான். அலகை மனிதனை அடைத்து வைத்துள்ளது ஆசை சிறையில். அலகை மனிதனை அடைத்து வைத்துள்ளது ஆசை சிறையில். மனிதன் அங்கேதான் இருப்பான் இயேசு மறுமுறை வரும் வரையில். அலகை மனிதனை அடைத்து வைத்துள்ளது ஆசை சிறையில். மனிதன் அங்கேதான் இருப்பான் இயேசு மறுமுறை வரும் வரையில்.